ஆனால் நீங்கள் மேலே பார்க்குற மேக்ஸ் பிக்கப் எட்டு தொட்டி சின்ன வண்டி தான். ரெண்டாயிரத்தி ஆறு கடைசி ஏழு மாடலு. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, சரண்டர் ஆயிடுச்சு புக்கு. மூணு ஓனராக இருக்கும், இல்லாட்டி நாலு நாலு ஓனராக இருக்குங்க. உண்டான கண்டிஷன் இன்ஜின் நல்லா இருக்குது. பாயில் என்ன கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது. பார்க்க வேண்டிய லொக்கேஷன் வந்து திருப்பூரில் பார்க்கணும். பார்ட்டி கேட்குற ரேட்டு வந்து இன்ஜின் நல்லா இருக்குது, கீர் பாக்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. பார்ட்டி கேட்குற ரேட்டு வந்து ஒன்று இருபது கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு அஞ்சு பத்து முன்ன பின்ன எடுத்துக்கலாம், ப்ளஸ் கமிஷன். ஆனால் நீங்கள் மேலே பார்க்குற மேக்ஸ் பிக்கப் எட்டு தொட்டி சின்ன வண்டி தான். ரெண்டாயிரத்தி ஆறு கடைசி ஏழு மாடலு. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, சரண்டர் ஆயிடுச்சு புக்கு. மூணு ஓனராக இருக்கும், இல்லாட்டி நாலு நாலு ஓனராக இருக்குங்க. உண்டான கண்டிஷன் இன்ஜின் நல்லா இருக்குது. பாயில் என்ன கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது. பார்க்க வேண்டிய லொக்கேஷன் வந்து திருப்பூரில் பார்க்கணும். பார்ட்டி கேட்குற ரேட்டு வந்து இன்ஜின் நல்லா இருக்குது, கீர் பாக்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. பார்ட்டி கேட்குற ரேட்டு வந்து ஒன்று இருபது கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு அஞ்சு பத்து முன்ன பின்ன எடுத்துக்கலாம், ப்ளஸ் கமிஷன்.